நம்முடைய இந்திய துணைக்கண்டத்தில் நீண்ட நெடிய வரலாறை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு பகுதிதான் நம்முடைய தமிழ்நாடு. நம்முடைய தமிழ்நாட்டில் காலங்காலமாக இருந்த ஒரு முறைதான் மன்னராட்சி முறை. இந்த மன்னராட்சி முறை என்பது ஒரு குடும்பத்தினர் தான் அந்த நாட்டை ஆளுவாங்க. அந்த குடும்பத்தின் உறுப்பினர்கள் தான் அந்த நாட்டின் உயர்மட்ட பதவிகளில் இருப்பாங்க. அவர்கள் தான் காலங்காலமாக அந்த பகுதியை ஆட்சி பண்ணி வருவாங்க. ஆனால் இந்த மன்னராட்சி முறை என்பது இந்தியா விடுதலை அடைந்த பிறகு இந்தியாவிலிருந்து அடியோடு ஒழிக்கப்பட்டது. இந்தியா விடுதலை அடைந்த பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய முறை ஜனநாயக ஆட்சி முறை. இந்த ஜனநாயக முறைப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் தான் அந்த நாட்டினை ஆள முடியும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர் தான் அந்த நாட்டின் பிரதமராக இருப்பார், அந்த மாநிலத்தின் முதல்வராக இருப்பார், ஏன் அந்த ஊராட்சியின் தலைவராக கூட இருப்பார். என்னதான் இந்தியாவில் ஜனநாயக ஆட்சி முறை என்பது இருந்தாலுமே இந்தியாவை மறைமுகமாக மூன்றே மூன்று சமூகத்தினர் மட்டும்தான் கட்டுப்படுத்தி வர்றாங்க. அது யார் என்பதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கோம், அதை பார்க்காதவங்க பார்த்துருங்க. இந்த பதிவுல நம்முடைய தமிழ்நாட்டிலும் இந்த ஜனநாயக ஆட்சி முறை இருந்தாலும் தமிழ்நாட்டினை ஒரே ஒரு குடும்பத்தினை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் காலங்காலமாக கட்டுப்படுத்தி வர்றாங்க. இவங்க கையில தான் அரசியலும் இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது. அனைவருமே அந்த குடும்பம் யாரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். kalaignar karunanidhi அரசியல் வரலாற்றுல ஒரு சில பேர் தான் தோல்வி அடையாம இருப்பாங்க. அப்படி நின்ற அனைத்து தொகுதிகளிலும் நின்றவர் தான் திரு kalaignar karunanidhi அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று வரை கிட்டத்தட்ட ஐந்து முறை தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்திருக்கிறாரு. kalaignar karunanidhi அவர்கள் தமிழ்நாட்டின் முதல்வரான பிறகுதான் அவருடைய குடும்பத்தை சேர்ந்த அனைவருக்கும் அரசின் உயர்மட்ட பதவிகள் அனைத்துமே கிடைத்தது. இது மட்டுமல்லாம kalaignar karunanidhi அவர்களின் குடும்பம் என்பதும் வேகமாக வளர ஆரம்பித்தது. kalaignar karunanidhi அவர்களின் குடும்பம் தமிழ்நாட்டில் எந்த அளவு அதிகாரத்தோடு இருக்கிறாங்க என்று பார்ப்பதற்கு முன்பு kalaignar எப்படி முதல்வர் ஆனார் என்று இப்ப நம்ம பார்க்கலாம். பிப்ரவரி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அன்றைய தமிழ்நாட்டின் முதல்வரான திரு சி என் annadurai அவர்கள் மரணமடைந்து விடுவார். அவர் மரணமடைந்த பிறகு அடுத்ததாக தமிழ்நாட்டின் முதல்வர் யார் என்ற ஒரு மிக பெரும் கேள்வி எழுந்தது. திமுக கட்சியின் அடுத்த தலைவர் யார் என்ற ஒரு கேள்வியும் எழுந்தது. அந்த சமயத்துல annadurai க்கு அடுத்த இடத்தில் இருந்தவர் தான் திரு நெடுஞ்செழியன் அவர்கள். கட்சியில் இருந்த நிறைய பேர் நெடுஞ்செழியன் தான் அடுத்ததாக கட்சியின் தலைவராக ஆக வேண்டும், தமிழ்நாட்டின் முதல்வராகவும் நெடுஞ்செழியன் தான் வர வேண்டும் என்றும் நிறைய பேர் விரும்பினாங்க. இப்படி கட்சியில் இருந்த அனைவருமே அடுத்த முதல்வராகவும் திமுக கட்சியின் தலைவராகவும் நெடுஞ்செழியன் தான் வர வேண்டும் என்று நினைச்சு கொண்டிருந்த சமயத்துல mgr இன் ஆதரவு என்பது கலைஞருக்கு கிடைக்கிறது. இது மட்டும் இல்லாம கட்சியில வந்து இன்னும் சில பேர் கலைஞருக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அந்த சமயத்துல mgr நினைச்சது என்ன அப்படின்னா, கலைஞரை எப்படியாவது முதல்வராக்க வேண்டும் என்று கலைஞருக்கு ஆதரவா செயல்பட்டாரு. கலைஞருக்கு ஆதரவாக தன்னுடைய வீட்டிலேயே கட்சி நிர்வாகிகளுக்கு விருந்து வைத்து வாக்கு சேகரிக்கவும் ஆரம்பிச்சாரு. இதன் பிறகு கட்சிக்குள் பொது வாக்கெடுப்பு என்பது நடைபெறுகிறது. mgr மற்றும் கலைஞரின் தீவிர முயற்சியின் காரணமாக கலைஞருக்கு பெரும்பான்மையான வாக்கு கிடைக்கிறது. இதனால் திமுக கட்சியின் தலைவராகவும் அன்றைய தமிழ்நாட்டின் முதல்வராகவும் திரு kalaignar karunanidhi அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அன்றிலிருந்து இன்று வரை திமுக கட்சி என்பது kalaignar karunanidhi அவர்கள் குடும்பத்திடம்தான் இருக்கிறது.
kalaignar karunanidhi அவர்களிடம் ஆட்சியும் அதிகாரமும் வந்த பிறகு அவர்கள் குடும்பத்தில் இருந்த பல பேரும் அரசியலுக்குள் நுழைய ஆரம்பிக்கிறாங்க. திமுக கட்சி என்பது ஒரு குடும்ப கட்சியாக மாற ஆரம்பிக்கிறது. kalaignar karunanidhi அவர்களுக்கு மொத்தமாக மூன்று மனைவிகள், ஆறு பிள்ளைகள் இருக்கிறாங்க. அதுல முக்கியமான மூன்று பேர் அப்படின்னா திரு மு க அழகிரி, திரு மு க ஸ்டாலின் அவர்கள், திருமதி கனிமொழி அவர்கள். இந்த மூன்று பேர் தான் இன்றைய காலகட்டத்துல அரசியல்ல மிகவும் முக்கிய வாய்ந்த நபர்களாக இருக்கிறாங்க. kalaignar karunanidhi அவர்களின் குடும்பம் தான் தமிழ்நாட்டை நீண்ட காலமாக கட்டுப்படுத்தி மற்றும் ஆண்டு வருகிறது என்று நம்ம பார்த்தோம். அவங்க எப்படி கட்டுப்படுத்தி ஆண்டு வர்றாங்கன்னா, தமிழ்நாட்டின் மிக முக்கியமான இரண்டு துறைகள் என்பது முழுக்க முழுக்க இவர்கள் குடும்பத்திடம் தான் உள்ளது. ஒன்று அரசியல், மற்றொன்று ஊடகம். இந்த இரண்டையும் வைத்து தான் இவங்க இத்தனை ஆண்டு காலமாக ஆட்சி பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. kalaignar karunanidhi அவர்களின் குடும்பம் தமிழ்நாட்டு அரசியலில் எந்த அளவுக்கு இருக்கிறாங்க அப்படின்னா, kalaignar karunanidhi அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஐந்து முறை தேர்ந்தெடுக்கப்பட்டார். கலைஞருக்கு பிறகு அவருடைய மகன் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டின் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதே சமயத்தில் kalaignar karunanidhi அவர்களின் மகளான திருமதி கனிமொழி அவர்களும் தமிழ்நாட்டில் எம்பியாக இன்றளவும் இருக்கிறாங்க. அடுத்ததாக திரு மு க அழகிரி அவர்களும் ஒரு காலகட்டத்தில் அரசியல் ஈடுபாடோடு இருந்தாரு, இப்ப அமைதியா இருக்கிறாரு. அடுத்ததா திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய மகனான திரு udhayanidhi stalin அவர்கள் இன்று தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராகவும் இருக்கிறாரு. இது அனைத்தும் கலைஞரின் நேரடி குடும்ப உறவுகள். kalaignar karunanidhi அவர்களின் இன்னும் பிற சொந்தக்காரர்களும் தமிழ்நாட்டின் மிக முக்கிய பதவிகள் இருக்கிறாங்க. kalaignar karunanidhi அவர்களின் அக்கா பையனான தயாநிதி மாறன் இன்று பாராளுமன்ற எம்பியாகவும் இருக்கிறார். இப்படி kalaignar குடும்பத்தை சேர்ந்த அனைவருமே அரசியல்ல மிக முக்கியமான உயர்ந்த இடத்துல இருக்கிறாங்க. இதனாலதான் இவங்களால தமிழ்நாட்டை காலங்காலமாக கட்டுப்படுத்தி வரவும் முடிந்தது. இவர்கள் குடும்பத்தினர் அரசியல்ல மட்டும்தான் மிகவும் முக்கியத்துவமா இருக்கிறாங்களான்னு கேட்டா அது மட்டும் கிடையாது. அடுத்ததாக ஒரு நாட்டின் மிக முக்கியமான தூண் என்று சொல்லக்கூடிய ஊடகத்துறையிலும் இவர்கள் தான் இன்றும் முன்னணியில் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் உள்ள ஏராளமான ஊடகங்கள் இன்றளவும் இவர்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. இதனால் தான் இவங்களால தொடர்ந்து ஆட்சியிலையுமே இருக்க முடியுது. kalaignar karunanidhi குடும்பத்திடம் பல நிறுவனங்கள் இருக்குது. அதில் மிக முக்கியமான நிறுவனங்களை இப்ப நம்ம பார்க்கலாம். அந்த நிறுவனங்களின் உரிமையாளர்கள் யார் யார் என்பதையும் பார்க்கலாம். முதலில் கலைஞர் டிவி. இந்த கலைஞர் தொலைக்காட்சியின் பங்குதாரர்களாக இருப்பவர்கள் யார் யாருன்னா தயாளு அம்மாள் மற்றும் எம்பியான திருமதி கனிமொழி அவர்கள். இவர்களிடத்தில் தான் கிட்டத்தட்ட எண்பது சதவீத பங்குகளும் இருக்கிறது. அடுத்ததாக இரண்டாவது ஒரு நிறுவனம் வெஸ்ட்கேட் லாஜிஸ்கேட் பிரைவேட் லிமிடெட். இதில் யார் யார் பங்குதாரர்கள் இருக்காங்கன்னா திருமதி கனிமொழி அவர்களும் ராஜாத்தி அம்மாள் அவர்களும் இதுல பங்குதாரர்களாக இருக்கிறாங்க. அடுத்ததாக இவர்களிடம் இருக்கக்கூடிய மூன்றாவது மிகப்பெரிய ஒரு நிறுவனம்னா அது சன் நெட்வொர்க். தமிழ்நாட்டின் முதன்மையான ஒரு ஊடகமும் கூட. இந்த சன் நெட்வொர்க்கினுடைய எம்டி அவர்கள் கலாநிதி மாறன். இந்த சன் நெட்வொர்க்கு கீழே ஏராளமான நிறுவனங்கள் இருக்குது. சன் டிடிஹெச், அடுத்ததாக படங்களை தயாரித்து வெளியிடும் நிறுவனமான சன் பிக்சர்ஸ் என்பதும் இவர்களுடையதுதான். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் என்கின்ற ஐபிஎல் அணியும் இவர்களுடையதுதான். சுமங்கலி கேபிள் விஷன் என்கின்ற ஒரு நிறுவனமும் இந்த சன் நெட்வொர்க் கீழே தான் வரும். இது மட்டும் இல்லாம சன் நெட்வொர்க்கு கீழே ஏராளமான சேனல்களும் இருக்குது. தமிழ்நாட்டின் மிக முக்கியமான ஒரு ஊடகமாக இன்றைய காலகட்டத்தில் இருப்பது இந்த சன் நெட்வொர்க் தான். அடுத்ததாக கிளவுட் நயன் மூவிஸ் என்கின்ற ஒரு மூவி ப்ரொடக்ஷன் கம்பெனி இருக்குது. இது தயாநிதி அழகிரி கட்டுப்பாட்டில் இந்த நிறுவனம் என்பது இருக்கிறது. அடுத்ததாக இன்றைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டின் மிக முக்கியமான மற்றும் பெரிய திரைப்படங்களை வெளியிடும் நிறுவனமான ரெட் ஜெயண்ட் மூவிஸ் முழுக்க முழுக்க உதயநிதி ஸ்டாலினுடையதுதான். அடுத்ததாக மோகனா மூவிஸ், இதுவும் ஒரு மூவி ப்ரொடக்ஷன் கம்பெனி தான். இது எம் கே தமிழரசு என்பவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது. அடுத்ததாக தயா சைபர் பார்க் பிரைவேட் லிமிடெட், இது மு க அழகிரி குடும்பத்தின் கட்டுப்பாட்டில் இன்றளவும் இருந்து வருகிறது. அடுத்ததாக இன்பாக்ஸ் ஆயிரத்தி முன்னூத்தி ஐந்து என்கின்ற ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் ஒரு மேகசின் நிறுவனம். இந்த நிறுவனம் கிருத்திகா உதயநிதியின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அடுத்ததாக நெஃப்ரட்டாரி, இது ஒரு மேனேஜ்மெண்ட் கம்பெனி. இது அனுஷ்யா தயாநிதி கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அடுத்ததாக தமிழ் மையம், இது ஒரு என்ஜிஓ கம்பெனி. இதுவும் திருமதி கனிமொழி அவர்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் ஒரு ஏர்லைன் நிறுவனமும் இவர்களிடம் இருப்பதாக சில தகவல்களும் இருக்கிறது. இப்படி தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பான்மையான நிறுவனங்களும் மிக பெரும் ஊடகங்களும் முழுக்க முழுக்க திரு kalaignar karunanidhi அவர்கள் குடும்பத்திடம்தான் இன்றளவும் இருக்கிறது. இது மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டின் இன்னும் பிற முதன்மை ஊடகங்களும் முழுக்க முழுக்க இவர்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. இப்படி ஊடகமும் அரசியலும் இவர்கள் கட்டுப்பாட்டில் இருப்பதால் தான் நீண்ட காலமாக இவர்கள் தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக இவர்கள் அரசியலில் நிலைத்து நிற்பதற்கு இன்னும் பிற காரணங்களும் இருக்குது. தமிழ்நாட்டின் பல முக்கிய அமைச்சர்கள் அந்தந்த பகுதிகளில் மிகவும் வலிமையா இருக்கிறாங்க. இந்த காரணத்தினால திமுக கட்சி என்பது அசைக்க முடியாத ஒரு கட்சியாகவும் இன்றளவும் இருந்து வருகிறது. இது மட்டுமல்லாமல் இந்த திமுக கட்சியின் உள்கட்டமைப்பு என்பது மிகவும் வலிமையானது. இந்த உள்கட்டமைப்பு ரொம்ப வலிமையா இருக்கிற காரணத்தினால மக்களோட இவங்களால எளிதாக கனெக்ட் ஆக முடியும். இதுவும் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கிறது. ஆள் பலம், அதிகார பலம், ஊடக பலம், அரசியல் பலம் என அனைத்து பலமும் இவரிடம் இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் இவங்க இத்தனை ஆண்டு காலமாக தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணியிருக்காங்க. இப்பவும் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்தும் ஆட்சி பண்ண போறாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்து எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்று பல வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.